திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருப்பூவல்லி திருத்தில்லையில் அருளியது. மாயா விசயம் நீக்குதல். திருச்சிற்றம்பலம். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சூற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. எந்தாயம் தாய் சுற்றம் மற்றுமெல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டி பிரான் அந்த இடை மருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ. நாயின் கடைப்பட்ட நம்மையுமோர் பொருட்படுத்து தாயிற் பெரிதும் தயவுடைய தம்பெருமான் மாய பிறப்பறுத்து ஆண்டான் எல் வல்வினையில் வாயில் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட தில்லை பதிக்கரசை பரவாதே என்பட்ட கண் அருக்கணெச்சன் இந்துவனல் விண்பட்ட பூத படைவீர பத்திரரால் புண்பட்ட வாபாடி பூவல்லி கொய்யாமோ. தேனாடு கொன்றை சடை கணிந்த சிவபெருமான் ஊனாடி நாடி வந்துள் உள் புகுந்தான் உலகர் முன்னே. நானாடி ஆடி நின்று ஓலமிட நடம்பயிலும் வானாடர் கோவோக்கே பூவல்லி கொய்யாமோ. எரிமூன்று தேவர்க்கு இறங்கியருள் செய்தருளி சிரமூன்று கரத்தன் திருப்புருவம் எரித்தருளி உருமூன்றுமாகி உணர்வரிதாம் ஒருவருமே புறமூன்றும் எரித்தவ பூவல்லி கொய்யாமோ. வணங்க தலை வைத்து வார்கழல்வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம்பெருமான் அணங்கோடு கணித்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. நெறி செய்து கருளே தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்ட பிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுதுழற்றும் பழவினையை கிரி செய்த வாபாடி பூவல்லி கொய்யாமோ.
பல்லாள் பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துண்ண வைத்த பெரியோனேழில் சுடராய் கள்ளார் உரித்து எல்லை ஆண்டு கொண்டான் கழலிணைகள் பொன்னான வாபாடி பூவல்லி கொய்யாமோ. பேராசையாமிந்த பிண்டமர பெருந்துறையான் சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த பிரான் காரார் கடல் நஞ்சை உண்டுகந்த காபாலி போரார் புறம்பாடி பூவல்லி கொய்யாமோ. பாலும் அமுதமும் தேனுடனாம் பராபரமாய் கோலம் குளிர்ந்துள்ளம் கொண்ட பிரான் குறை கழல்கள் ஞாலம் பரவுவார் நல் நெறியாமல் நெறியை போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. வானவன் மாலையன் மற்றுமுள்ள தேவர்கட்கும் கோணவனாய் நின்று கூடலில்லா குணக்குரியோன் ஆன நெடும் கடல் ஆலாலம் அமுது செய்ய போனகம் ஆனவா பூவல்லி கொய்யாமோ. அன்றாள நீழல் கீழ் அருமறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றாரையே தோம் நிறை கழலோன் புனை கொன்றை பொன்தாது பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. படமாக என்னுள்ளே தன்னினை போதவையளித்திங்கு நடமாக கொண்டிருந்த ஏகம்பம் மேய பிரான் தடமார் மதில் தில்லை அம்பலமே தானிடமா நடமாடு மாபாடி பூவல்லி கொய்யாமோ. அங்கீகரோக்கள் ராவணநந்தகன் கூற்றன் செங்கண்ணறிய என் இந்திரனும் சந்திரனும் பங்கமில் தக்கனும் எச்சனும் தம் பரிசளிய பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. தின்போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பால் மதுரையில் பிட்டமுது செய்தருளே தண்டாளே பாண்டியன் தன்னை பணி கொண்ட புன்பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. முன்னாய மாலையனோ வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாமரியார் போற்றுவதே என்னாகம் உள் புகுந்து ஆண்டு கொண்டான் இளங்கனியாம் பல்நாகம் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. சீரார் திருவடி தென் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசை அதுவாயடியேன். தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திருநடம் செய் பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ. அத்தி உரித்தது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாய் முத்தி முழு முதல் உத்தர கோசமங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ. மாவார ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவார்ந்த கோலம் திகழ பெருந்துறையான் கோவாகி வந்து எம்மை குற்றேவல் கொண்டருளும் பூவார்கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவார்கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. திருச்சிற்றம்பலம்.